வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் 11.11.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:11. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் மாலை மட்டுமே உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:43 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:56 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி குரு மற்றும் சந்திரன். நமது கடகராசி அன்பர்களுக்கான இன்றைய தின ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்ம கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி கொள்ளுங்கள். இதன் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரிய பகவானுடன் இன்று செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இது தவிர ராசிக்கு 7ஆம் இடத்திலும் 3 கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் குரு பகவானுடன் சனி மற்றும் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக மேனேஜ்மெண்ட் எனப்படும் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு இனிய நாளாக அமையப்பெறுவீர்கள். நிர்வாகம் தொடர்பான பணிகளில் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இல்வாழ்க்கையை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே இன்றைய தினம் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கும். இதனால் உங்களுக்கு மேலும் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
இது தவிர நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதேனும் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறியான நிலை இருந்து வந்திருந்தால் இப்பொழுது உங்களுக்கு வழக்கு சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப்பெறும். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இது தவிர பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் மற்றும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளதால் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டு. அது கடகராசி அன்பர்கள் இன்று முக்கியமாக செய்ய வேண்டியது ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அமைதி காண வேண்டிய நாளாக இன்று உள்ளது. நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் மூலமாக உங்களது அமைதியை மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது எவ்வளவுதான் நீங்கள் உழைத்தாலும் உங்களது உழைப்பிற்கேற்ற ஊதியம் ஓரளவே கிடைக்கும். இது சற்று சோர்வை ஏற்படுத்தினாலும் நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக மன அமைதியை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதார பற்றாக்குறை சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் வீடை சீரமைப்பதில், வீடுகளை மாற்றி புனரமைப்பதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் காணப்படும். இதன் மூலமாக நீங்கள் இதில் அதிக அக்கறை செலுத்தி அதில் அதிக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் உண்டு. வீடு சம்பந்தப்பட்ட, வீடு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இது தவிர இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடல் தகுதியை பராமரிக்க வேண்டும். அதை பராமரிக்க நீங்கள் விளையாட்டுகளில் இன்று ஜாலியாக ஈடுபடலாம். அதற்கான சிறந்த வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு தேடி வரும் என்பதால் நீங்கள் விளையாட்டுகளில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களது உடல் தகுதியை நீங்கள் மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் முடிவில் உங்களுக்கு நல்ல ஒரு பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களது பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. இன்றைய நாளின் பிற்பகுதியில் நீங்கள் உங்களது குடும்பத்தினருடன் செலவிடுவது உங்களுக்கு மிகவும் ஒரு ரிலாக்ஸான மனநிலையை தரும், மன அமைதியை தரும். எனவே இன்றைய தினம் மாலையில் நீங்கள் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் யாருக்கும் என்று உத்தரவு போட வேண்டாம். குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டு செயல்படுவதால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் பொழுதுபோக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்தால் நீங்கள் பொழுதுபோக்குகளில் தாராளமாக ஈடுபடலாம். ஆனால் அதே நேரம் குறிப்பாக உங்களது பிசினஸிலும் நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டும். பிசினஸ் டீலிங் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் பிசினஸ் தேவைக்காக இன்றைய தினம் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அந்த பயணங்கள் உங்களுக்கு நீண்டகால அடிப்படையில் நல்ல ஒரு பலனை தருவதாக அமையும். இதனால் உங்களுக்கு வியாபாரத்திற்காக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அவசர வேலைகள் காரணமாக நீங்கள் திட்டமிட்டிருந்த சில விஷயங்கள் இன்று பாதிக்கும். ஆனால் இறுதியில் அதுவும் உங்களுக்கு நன்மைக்கு என்று நீங்கள் புரிய வரும் நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீர்கள். இது தவிர உங்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் மற்றும் சில்வர் நிறம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்ப வாழ்க்கையின் உறவுகளை மேம்படுத்த இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் மற்றும் இறை வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிப்பது உங்களுக்கு மேலும் நன்மை பயக்கும். குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து இறை வழிபாடுகள் மேற்கொள்வது அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை சேர்ந்து ஒன்றாக படிப்பது உங்களது ஒற்றுமையை மேலும் பலப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் அதை செய்யலாம். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் நீங்கள் காலை தினம் சற்று பொருளாதார பற்றாக்குறையில் நீங்கள் அவதிப்பட்டாலும் மாலையில் உங்களுக்கு பணம் போதுமான அளவு வந்து உங்களுக்கு மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நீங்கள் கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட பணிகளில் உள்ளவர்களுக்கு உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான பாராட்டுதல்களை பெறக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உண்டு. எனவே நீங்கள் விவேகமாக உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்திருந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இது தவிர பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி தேடி வரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே அமையும். இது தவிர உங்களுக்கு நீண்ட நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்திருந்த காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடித்து அதன் மூலமாக மன நிம்மதி, மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சிறப்பான யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எங்களுக்கு அதை உற்சாகத்தை தரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண அது உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.